ஏல் பெத்தேல், இது Vaanathin Vaasal. என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தை உபாகமம் 28வது அதிகாரம் 12வது வசனம். கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். ஆமேன். உண்மையாகவே இந்த நாட்களிலே கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இனி வரப்போகிற ஆண்டிலே நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க போகிறீர்கள். கர்த்தர் உங்களுக்காக தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறக்கப் போகிறார். வானத்தை திறந்து உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். நிச்சயமாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு வந்து சேரும். இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொள்ளுங்கள். இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஆண்டவரிடத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருங்கள். இந்த புதிய ஆண்டிலே 2025ஆம் ஆண்டிலே கர்த்தர் பெரிதான ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போகிறார். ஆமேன். அன்பின் பரலோக பிதாவே, உங்களை நன்றியோடு துதிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்தில் இந்த வாக்குத்தத்தத்தின்படி உம்முடைய பிள்ளைகள் இந்த வசனத்தை சொல்லி உம்மிடத்திலே நம்பிக்கையோடு காத்திருப்பார்களாக இருந்தால் அவர்கள் இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபி.